நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். Play Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழி குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் எல்லா பெயர்ச்சியுமே பிளே தமிழ்ல பார்த்துட்டோம். சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இப்ப பார்க்கக்கூடிய பெயர்ச்சி மூன்றுமே சேர்ந்த பெயர்ச்சி உங்க வாழ்க்கையை எப்படி மாத்த போகுது. இது எல்லா பெயர்ச்சியும் சேர்ந்தாப்புல ஒரே பெயர்ச்சியா பார்க்க போறீங்க. தயவு செய்து வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. உங்க ஜாதகத்துல சனி பகவான் எப்படி இருக்கிறார், குரு பகவான் எப்படி இருக்கிறார், ராகு எப்படி இருக்கார், கேது எப்படி இருக்கார், இந்த 4 கிரகம் தாங்க ஒரு ஜாதகத்துல அதிக நாட்கள் திசா புத்தி நடத்தக்கூடிய கிரகமே. இதை வச்சுதான் உங்க வாழ்க்கையை தீர்மானம் பண்ண முடியும். அதனாலதான் இந்த 4 கிரகத்தையும் வச்சு ஒரே பயிற்சியா பிளே தமிழ்ல நான் கொடுக்குறேன். இதுல என்ன ஒரு ஸ்பெஷல் கொடுக்க போறேன்னா, ஒவ்வொரு நட்சத்திரமும், இப்ப சனி பகவான் என்ன நட்சத்திரத்துல போறார், குரு பகவான் என்ன நட்சத்திரத்துல போறார், ராகு என்ன நட்சத்திரத்துல போகுது, கேது பகவான் என்ன நட்சத்திரத்துல போகுது, இது எல்லாமே சேர்ந்தாப்புல நான் கொடுக்குறேன். கண்டிப்பா கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப இந்த 3 கிரக பெயர்ச்சி உங்க வாழ்க்கைய எப்படிப்பட்ட ராஜ யோகத்துல கொண்டு வைக்க போகுது. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். பொதுவாக கும்பராசி காலபுருஷனுடைய 11வது ராசி தாங்க இந்த கும்பராசி. இதுலயுமே பாருங்க, ஒரு லாபகரமான ராசி எதுனா கும்பராசிக்காரங்க தான். என்னங்க எடுத்தோன்னே லாபகரமான ராசிங்கிறீங்க? அறிவு பயங்கரமா இருக்கும், பயங்கரமா புத்திசாலியா யோசிக்கக்கூடிய ஒரே ராசி கும்பராசி. ஒரு விஷயத்தை எப்படி பேசி எப்படி சாதிக்கும்னு சொல்லி பயங்கரமா சிந்திச்சு இறங்கக்கூடிய ஒரே ராசி கும்பராசி. யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், எப்படி பேசி எந்த காரியத்தை சாதிக்கணும், எந்த வேலையை குயிக்கா முடிக்கணும், சூப்பரா பிளான் போடுவார். ஒரு பிளான் போட்டு இறங்கிட்டாருன்னா அந்த வேலையை முடிக்காம வெளில வர மாட்டார். இதாங்க கும்பம் கும்பம் கும்பம். அதோட உருவம் கலசம் எங்கே இருக்கும்? மதிப்பான இடத்துல, அந்தஸ்தான இடத்துல, கௌரவமான இடத்துல தான் இருக்கும். அப்படிதான் நீங்க விரும்புவீங்க. இதாங்க கும்ப ராசி. அதனால இதுக்கு பேரு லாபகரமான ராசி, பயங்கரமான ஒரு கௌரவமான ராசி இந்த கும்பராசியை சொல்றாங்க. எது வந்தாலும் சரி பயப்பட மாட்டாங்க கும்பராசிக்காரங்க. என்னால முடியும், ஜெயிக்க முடியும், எவ்வளோ நாள் தான் என்னை கஷ்டப்படுத்துவீங்க, எந்த கஷ்டம் வந்தாலும் என்னால் தாங்க முடியும் அப்படிங்கிற தன்னம்பிக்கை விட மாட்டாங்க கும்பராசிக்காரங்க. விடக்கூடாது, நீங்கள் விடவே கூடாது. ஏன்னா கும்பத்துக்கு இனிமேல் எல்லாமே நல்லதாக வரணும். அதை நல்லதாக நீங்கள் ஏற்படுத்திக்கணும். ஏன்னா இந்த 3 கிரக பேச்சு மிஸ் பண்ணாமல் பாருங்க. ஏன்னா ஒரு மனிதனுக்கு சனி பகவான் முக்கியமான கிரகங்க, ராகு கேது அதை விட முக்கியமான கிரகம். நம்ம ஜாதகத்தில் இந்த தோஷத்தை எல்லாமே எடுத்து காட்டக்கூடிய சனி பகவான், ராகு கேது பகவான் தான். இவரை கண்டு யாரும் பயப்படாதவங்களும் இருக்க மாட்டாங்க. கேளுங்க, ஏன்னா இது ஒரு முக்கியமான கிரகங்கள். ராகுதசை வந்திருக்கும் கும்பராசிக்காரங்க, கேட்டு பாருங்களேன். நல்லது செஞ்சாரா கெட்டது செஞ்சாரா ஜாதகத்தை பொறுத்து தான் அவர் சொல்லுவார். ஆமா இது நடந்துச்சு, எனக்கு இது நடந்துச்சு, இதுல விஷயத்தை பார்த்தேன். நல்லதா நல்லது சொல்லுவார், கெட்டதா என்ன சொல்லுவார், ஐயோ படாத பாடுபட்டேன்னு சொல்லுவார். ஏன்னா இது வந்து ஒரு முக்கியமான கிரகங்கள். இந்த 3 பேச்சையும் சேர்த்தாப்புல நான் கொடுக்குறோம். இப்போ இதுக்கு முன்னாடி தனித்தனியாக கொடுத்தோம். இப்போ இந்த 3 கிரகம் உங்க ஜாதகத்துல திசை புத்தி நடத்துதான் பார்த்துக்குங்க. சனி புத்தி வரதான் பார்த்துங்க, ராகு புத்தி வரதான் பார்த்துங்க, கேது புத்தி வரதான் பார்த்துங்க, குரு புத்தி வரதான் பார்த்துங்க. ஏன்னா இந்த கிரகம் தான் ஒருத்தருடைய வாழ்க்கையை தீர்மானம் பண்ணும். நீ இதுக்காண்டி பிறந்திருக்க, இது நடக்கும் இது நடக்காதுன்னு இந்த கிரகம்தான் முடிவு பண்ணும். எது வந்தாலும் குரு உங்களை பார்த்துக்கிட்டே இருக்காருங்க. குரு பார்த்தால் கோடி நன்மை. உங்களுக்கு 5ல குரு இருக்கிறாரு, உங்க ராசியில ராகு இருக்கு, 7ஆம் இடத்துல கேது இருக்கு. இதுக்கு முன்னாடி 2ஆம் இடத்துல ராகு இருந்தாரு, உங்களுக்கு 8ஆம் இடத்துல கேது இருந்துச்சு. இப்ப 2ஆம் இடத்துல சனி பகவான் போயிட்டாரு. உங்களுக்கு பாத சனி 5 வருஷம் 7.5 சனியை முடிச்சுட்டு அழகா சூப்பரா பர்ஃபெக்டா தைரியமா இருக்கிறீங்க. என்ன தைரியமா இருக்கணா? 5 வருஷம் நான் படாத பாடுபட்டேன்னு சொல்லுவாங்க நிறைய பேர். ஜாதகத்துல யாருக்கு சனி பகவான் சரியில்லையோ கண்டிப்பாக ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க வாழ்க்கையில. வருமான இன்கம், வயசானவங்களுக்கு உடல் உபாதை, படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்புகள் தடை. ஏன்னா வயசுக்கு ஏத்தாப்புல அந்த சனி பகவான் வச்சு செஞ்சார். அது சனி பகவான் சரியில்லாத நபருக்கு மட்டும்தான், நான் எல்லாத்துக்கும் சொல்லலை. ஏன்னா இவருக்கு வேலை உத்தியோகத்தில் தடை வந்துச்சு, வருமானத்தில் பொருளாதார தடை வந்துச்சு. ஏன் ரீசெண்டாக இடத்துல பூமியில் பிரச்சனை, அம்மாவுடைய உடம்பு அப்பாவுடைய உடம்புல மருத்துவ செலவு, வண்டி வாகன செலவு, கேளுங்க. கால்நடை அது ஆடு மாடு வச்சோம் அதில் ஒரு செலவுகள். அடுத்து பாருங்க, சகோதர சகோதரிகளோட ஒரு மன வருத்தம், மாமனார் மாமியாரோட ஒரு மன வருத்தம். ஜனவரி மாதத்துலேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க. எடுக்கக்கூடிய முயற்சி சரியாக அமையலை. 5 மாதம் அப்படியே கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு நொந்துட்டாங்க. ஒரு இடத்துல காசு பணத்தை கொடுத்துட்டேன், அந்த பணம் எனக்கு திருப்பி கிடைக்குமான்னு எனக்கே தெரியல, அப்படியே மண்டை காஞ்சு போய் உட்காந்துருக்கேன் அப்படிம்பாங்க. திருமணம் பேசிக்கிட்ட கொண்டு போறான திருமண வாழ்க்கை நடக்கலையே, நண்பர்கள் கூட்டாளிட்ட பிரச்சனை வருது, கடன் பிரச்சனை வந்துருச்சு, பகை பிரச்சனை வந்துருச்சு, தொழிலில் சரியாக அமையலை, இது மாதிரி நிறைய விஷயம் கும்பராசிக்கு நடந்துச்சு. ஏன் உங்களுடைய குழந்தை நல்லா படித்து நல்லா மார்க் எடுக்கணும்னு விஷயத்தில் இருக்கிறீங்க, நான் எதிர்பார்த்த மார்க் எடுக்க முடியலை. ஒரு காலேஜில் சீட்டு கிடைக்க எங்கிட்ட வெளியூரில் எங்கேயோ சீட்டு கிடைக்க அந்த சீட்டு கிடைக்காம தடுமாறிட்டு இருக்கு. கேட்டு பாருங்க கும்பராசிக்காரங்க, ஆமான்னு தான் சொல்லுவாங்க.
இது எல்லாமே பாருங்க. குரு உங்களுக்கு யார் ஜாதகத்துல குரு மட்டும் நல்லா இருந்தா எல்லாத்துக்குமே குரு பதில சொல்லிட்டு எல்லாமே உங்களுக்கு நல்லது நடந்து போய்கிட்டே இருப்பார். குரு பகவானுடைய பார்வை சூப்பராக இருக்கு. ராசிக்கு ராகு வந்துட்டார். எப்போதுமே உங்களுக்கு நட்பு கிரகம் தான் ராகு. நீங்க பயப்படாதீங்க. ஏன்னா உங்க ராசிக்கு சனி பகவானும் ராகு பகவானும் பிரிச்சாலும் பிரிக்க முடியாது, அந்த அளவுக்கு நட்பு கிரகம். கேது பகவான் நட்பு கிரகம். அப்ப ராகு கேது சனி உங்களுக்கு நல்ல இடத்துல நல்ல ஒரு பொசிஷன்ல இந்த 3 கிரகம் உட்காந்து குருவுடைய பார்வை நல்லா இருக்கு. அப்ப எல்லா கிரகம் நல்லா தானே இருக்குது. ஜாதக தசாபதி நல்லா இருக்கா அதை மட்டும் நீங்க பார்க்கணும். அதை பார்த்துக்கிட்டு தூக்கி வைங்க, பலனை வைங்க, சூப்பராக இருக்கும். இப்போ வேலை கிடைக்காதெல்லாம் வேலை கிடைக்குங்க. எத்தனை பேர் வேலை போய் உட்காந்துருக்கீங்க? எப்போ இருந்து பிரச்சனையிலேருந்து உட்காந்துருக்கீங்க? இப்போ ஜனவரி மாதத்துலேருந்து வேலை இல்லாமல் உட்காந்துருக்கீங்க. இப்போ கண்டிப்பாக நிரந்தரமான வேலை, சூப்பரான வேலை கண்டிப்பாக கிடைக்கும். நல்ல வேலை, சூப்பரான வேலை, நல்ல வேலை இல்லை, மேலதிகாரி பிரச்சனை இருந்துச்சுன்னா பிரச்சனை இருக்காது. வெளிநாட்டு வேலை பார்த்தா வேலை வேறு கண்டிப்பாக கண்டிப்பாக வரலாம். வெளியூரில் வேலை பார்க்கலாம், கண்டிப்பாக வேலை கிடைக்கும், பார்த்துங்க. அதே மாதிரி இங்கே வேலை பார்க்கலாம், வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும். கடன் இருக்காது, உடல் உபாதை இருக்காது, மருத்துவ செலவு குறையும். இதுதான் ஃபர்ஸ்ட் பிளான். ஆசைப்பட்ட பெண்ணை மனம் முடிக்க போறீங்க கும்ப ராசிக்காரங்க. காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் எல்லாமே கைக்கூடி வரக்கூடிய அமைப்பு பர்ஃபெக்டாக அமையுது. காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் எல்லாமே கைக்கூடி வரும். இப்போ பாருங்க, பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல உள்ள கோர்ட்டு கேஸு வழக்கு இருக்காது. கூட்டாளி மூலம் நிறைய நல்ல காரியத்தை சாதிச்சுக்கலாம். அரசாங்க எக்ஸாம் எழுதுறீங்களா? இப்போ எழுதுங்க. யார் ஜாதக தசாபதி நல்லா இருக்கு, இப்போ கண்டிப்பாக அரசாங்க வேலைக்கு எக்ஸாம் எழுதுங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதுக்காண்டி ஜாதகத்தில் லக்கணத்தை சூரியன் இருந்தால் தான் எழுதணும். அதை பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். இப்போ வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் எல்லாமே வாங்கலாம். கண்டிப்பாக நகை வாங்க போறீங்க, இது கன்ஃபார்ம். என்னங்க சொல்கிறீங்க? ஒன்று நகை மூலம் காசு வரலாம், இல்லை இடம் மூலம் காசு வரலாம். ஏதோ ஒரு வகையில் கும்பராசிக்கு பர்ஃபெக்டாக இருக்குது. ஜாதகத்தில் குரு பகவான் நல்லா இருந்தால் மட்டும்தான், இல்லைன்னா கிடையவே கிடையாது. அதே மாதிரி பாருங்க, பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல கோர்ட்டு கேஸ் வழக்கு பிரச்சனை இருக்காது. நண்பர்கள் கூட்டாளி மூலம் நிறைய காரியத்தை சாதிக்கலாம். அது வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் கண்டிப்பாக வேலை செய்யும். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு லாட்ரி யோகம் எடுக்கணுமா? ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து லாட்ரி யோகம் எடுத்துங்க, சூப்பராக இருக்கும் பாருங்க. அரசியல் ஃபீல்டு, அரசாங்க ஃபீல்டு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி பாருங்க, தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஏழரை சனியை பார்த்துட்டு சனி பகவான் நல்லா இருந்தால் மட்டும் தொழிலை பண்ணுங்க, மற்றவங்க பண்ண வேண்டாம். ஜாதக பார்த்து தசாபதி மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். இப்போ எடுங்க லாட்ரி யோகத்தை. எத்தனை பேருக்கு லாட்ரி யோகம் அடிக்கணும்னு ஆசை மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்குதா? கண்டிப்பாக எடுங்க, கண்டிப்பாக லாட்ரி யோகம் அடிக்கும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரையும் பண்ணாமல் ஜாதக பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். மூத்த சகோதர சகோதரர் எல்லாமே நல்லா இருக்கும். பர்ஃபெக்டான ஒரு நேரம் வருது பாருங்க. மெயினாக நெருப்பு சம்மந்தப்பட்ட, இரும்பு சம்மந்தப்பட்ட, ITI field, share marketing, commission agency, மருத்துவ ஃபீல்டு, பட்டை கிளப்புங்க, கெமிக்கல் சம்மந்தப்பட்ட ஃபீல்டு எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்குது. இப்போ நட்சத்திர பலன்கள் பார்த்தீங்கன்னா, முதல் நட்சத்திரம் அவிட்டத்தில் பிறந்தவங்க எல்லாமே தைரியம், தன்னம்பிக்கை, நல்லா ஒரு சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணம் எல்லாமே உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இனிமேல் எது வந்தாலும் பயப்படாதீங்க. பயப்படாமல் தைரியமாக இறங்கி அடிங்க, எல்லாமே நெத்தி அடி உங்களுக்கு அவிட்டத்தில் பிறந்தவங்களுக்கு. ஏன்னா உங்களுக்கு பாருங்க, வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் சார்ந்த விஷயம், படிப்புகளில் ஒரு மாற்றம், உத்தியோகத்தில் உயர் பதவி எல்லாமே சூப்பராக அமைது பார்த்துக்குங்க.
6 மாதம் 4 மாதம் ரொம்ப கஷ்டம். ஜனவரிலேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கீங்க, வேலை கிடைக்காம தடுமாறுறீங்க. மனைவி கிட்ட, குடும்பத்துக்கிட்ட, நண்பர்கள்ட்ட, கூட்டாள்கிட்ட எல்லாமே ரொம்ப கஷ்டத்தை பார்த்து உட்காந்துருக்கீங்க. இனிமேல் கஷ்டமே வராது. இப்போ வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போகிறது, வெளியூர் போகிறது, சுபகாரியம் பண்ணுறது, சுப செலவு பண்ணுறது எல்லாமே சூப்பராக இருக்கும் பார்த்துங்க வீட்டில் பிறந்தவங்களுக்கு. அடுத்த சதயத்தில் பிறந்தவங்க எதுலையுமே பிரம்மாண்டமாக யோசிப்பீங்க. உங்களுக்கு ராசிக்கு ராகு வந்துட்டார், கண்டிப்பாக சுபகாரியம் வீட்டில் நடக்கும் தான் செய்யும். இதை மாற்றவே முடியாது. வீட்டில் ஏதோ ஒரு சுபகாரியம் நடக்க போகுது, வேலை மாற்றம் வரப்போகுது, உத்தியோக மாற்றம் வரப்போகுது, தொழில் மாற்றம் வரப்போகுது, ஏதோ நல்ல விஷயம் உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்குது பாருங்க. இந்த சதயத்தில் பிறந்தவங்களுக்கு எது வந்தாலும் தைரியமாக இறங்கிறீங்க. சதயத்தில் பிறந்தவங்க நல்ல ஒரு லைஃபாக வாழக்கூடிய நேரம் சூப்பராக இருக்குது பார்த்துங்க. எந்த காரியம் வந்தாலும் வெற்றி உங்கள் பக்கம் தேடி வருது. கெமிக்கல் ஃபீல்டு, மருத்துவ field, electrical field, electronic field, எந்த துறையாக இருக்கணும் எல்லாமே நீங்கள் பட்டையை கிளப்புவீங்க. அதாவது ஐடிஐ ஃபீல்டு முதற்கொண்டு பட்டையை கிளப்புவீங்க சதயத்தில் பிறந்தவங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரித்து போகிற குணம், தன்மையான குணம், எல்லாமே ஒழுக்கமான குணம், ஒரு நேர்மையான குணங்களை கொண்ட ஒரே ஆள் நீங்கள் தான். இனிமேல் எங்கே கொடுத்தா எங்கே பணம் கொடுத்தா அந்த பணம் கிடைக்கும் பார்த்துக்குங்க. லாப வருமானம், இடம் மூலியம் காசு, நகை மூலியம் காசு, ஏதோ ஒரு பணம், வீடு கட்டுறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, வெளிநாடு போகிறதோ, வெளியூர் போகிறதோ, எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸாக உங்கள் பக்கம் சாதகமாக வரும் பார்த்துக்குங்க. அதாவது இந்த புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நல்ல லைஃப்பை வாழக்கூடிய நேரம் சூப்பராக இருக்குது பார்த்துக்குங்க. வரக்கூடிய இந்த 3 கிரக பயிற்சியால் கும்பராசிக்கு மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.